அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுது இருந்து நமக்கான பணி வாய்ப்புகள் கிடைக்கும், எப்பொழுது வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும், புதிய பணி நியமனங்கள் எப்போ பண்ணுவாங்க, அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய பணி நியமனங்கள் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான புதிய நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த பல கேள்விகளோட ஆசிரியர் பணி நியமனத்துக்காக காத்துட்ருக்கீங்க. அதே சமயத்தில் இந்த பணி நியமன காலதாமதமாவதற்கான காரணங்கள் என்ன, இனி வருங்காலம் எப்படி இருக்க போகிறது என்ற ஒரு கேள்வியும் எல்லார்ட்டுமே இருக்கும். அரசு தெளிவாக சொல்லுது, டிஆர்பியும் தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருங்காலத்தில் பிடிபிஆர்டி ஆகட்டும், Sgt ஆகட்டும், PGTRB ஆகட்டும் தேர்வு மூலமாக மட்டும்தான் எடுக்கப்படும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது போக இரண்டு ப இரண்டு சதவீதம் அந்த அமைச்சு பணியிடங்கள் போஸ்டிங்கும் இதுக்கப்புறம் வந்து இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சது முடிஞ்சது. ஸோ இதுக்கப்புறம் அந்த மாதிரி போஸ்டிங்க்கான இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ப்ரொமோஷன் அடிப்படையில் அதுக்கு அதுக்கான வேலைகளும் பண்ணுவாங்க. ஸோ இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னும் சில விஷயங்களும் இருக்குது, அதையும் நம்ம நோட் பண்ணணும். ஏன்னாக்கா நீங்கள் அரசு ஆசிரியர் பணிக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுடைய இனி வருங்காலங்கள் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் தான் வேக்கன்சி மற்றும் பணி நியமனம் சம்மந்தப்பட்ட ஆனால் கரெக்டான அனலைஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் இந்த பணியை பெற முடியும். ரைட்டா? ஸோ டிட்டோஜாக் டிட்டோஜாக் அமைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு போராட்டத்திற்கான முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க இந்த இது அப்படின்னு பார்த்துடலாம். டிட்டோஜாக் அமைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு ஆன்லைனில் காணொலி வாயிலாக ஒரு அரசு ஆசிரியர்களும் அரசு அதிகாரிகளும் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா பத்து அம்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லணுன்னாக்கா பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும். அதே மாதிரி இந்த ஆசிரியர்களுக்கு வந்து இந்த TET தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. TET தேர்வு பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா ஒரு நீதிமன்ற தீர்ப்பு, அதையும் எதிர்த்து பேசியிருக்காங்க. ஸோ அது அதுவும் தப்பு, சீராய்வு மனு நடவடிக்கை எடுக்கணும், அரசு வந்து உடனடியாக இதுக்கும் ஒரு மா மாநில அரசு கூட பேசி, சாரி மத்திய அரசு கூட பேசி ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த ஆசிரியர்களாக உயர்த்தணும், இந்த ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் சொல்லி பேசியிருக்காங்க. அதையும் பண்ணணும்னு சொல்லிட்டு கருணை அடிப்படையில் பணி நியமனத்தை இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்த வேண்டும். கருணை அடிப்படையில் அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி வந்து அரசு பணியில் இரு இரு இருந்து இருந்து அரசு பணியில் இருந்த பெ பெற்றோர்கள் அரசு பணியில் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து அரசு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்கும்போதே இருந்திருந்தால் அவங்க கருணை அடிப்படையில் அந்த குடும்பத்தில் யாராவது ஒரு நபருக்கு அரசு பணி வழங்கப்படும். இதுதான் அந்த அதுக்கான அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான போஸ்டிங்ஸ் கொடுக்கறது இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கும்போது அதே மாதிரி காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்கோ, அரசு ஆசிரியர் காலி பணியிடங்கள் மற்றும் அரசு காலி பணியிடங்களை விரைந்து நிரப்பணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பேசப்பட்டிருக்கு இந்த இதில். ஸோ அதே மாதிரி இதுக்கான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அடுத்த கட்டமாக நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அரசு அதிகாரிகளை சந்தித்து ஒவ்வொரு அரசு அதிகாரிட்டும் இது சம்மந்தப்பட்ட பே இது சம்மந்தமாக பேசுவோம். பேசிட்டு நவம்பர் பதினெட்டிலிருந்து அடையாள வேற வேலை நிறுத்தம் ஒன்று பண்ண போகிறாங்களாம், அடையாள வேலை நிறுத்தம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படியாக பணி நியமனங்கள் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு வருது. ஸோ கருணை அடிப்படையில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. புதிய பணி நியமனங்கள் எல்லாமே போடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. வேக்கன்சி இருக்கக்கூடிய வேக்கன்சியெல்லாம் இனி வருங்காலத்தில் எப்படி ஃபில் பண்ண போகிறான்னு தெரில. ஸோ பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இனி வருங்காலத்தில் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, அல்லது பேசிக்காக இப்போ போடுற மாதிரி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் போஸ்டிங்ஸை அப்படியே ரெகுலராக போட்டுட்ருப்பாங்களா, இல்லை அதுவும் வந்து ஆண்டு கணக்கில் லேட் ஆகுமான்னு தெரில. பார்ப்போம். இனி வரும் காலத்தில் என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.